அல் கைபு வந்து அம்மார நிலையில இருந்துச்சுன்னா ஒரு விஷயத்தை மறுக்கும், இல்லைன்னா புறக்கணிக்கும். லவ்வாமால இருக்குன்னா நம்பும், ஆனா செய்யறதுக்கு போராடும். முத்மையில இருந்தா முழுமையாக நம்பும். ரூஹு வந்து மறைக்கப்பட்டிருக்கும். அந்த அம்மாரால ரூஹோட விஷயம் சரியா தெரியாது, அந்த எனர்ஜி சரியா தெரியாது. லவ்வாமால இடையில இடையில கொஞ்சம் எட்டி பார்க்கும். அந்த பல்ப் எரியுதும்பாங்கல்ல, லேசா பல்ப் எரியும். இந்த இடத்துல பல்ப் எரியாது. எந்த இடத்துல? அம்மாரால ரூமுடைய பல்ப் எரியாது. எந்த இதுல எனர்ஜி இருக்கோ, எதுல கம்ஃபர்ட் ஜோன் இருக்கோ அதுல தான் நடக்கும். சோ எக்ஸ்ட்ரா எனர்ஜி வேணும்னா அது நம்ம பெறப்படணும், ரூமுடைய வடிவத்துல பெறப்படணும். இதே முத்மையினால வந்துச்சுன்னா அந்த இடத்துல ஒரு சைனிங் வரும். சோ நப்சுனா தீமைக்கு உத்தரவு, அதாவது கமாண்ட் ஈவில், தீமையை செய்ய சொல்லும். இதே அம்மாரா லவ்வாமானா தன்னை தன்னை கடிச்சுக்கும், நிந்திக்கும். முத்மையினால அமைதி இருக்கும். கல்புனா இங்க கல்பு கடினமாயிருக்கும். இந்த இடத்துல கல்பு என்ன கடினமாயிருக்கும். இந்த இடத்துல கல்பு வந்து ஒரு சாஃப்டா இருக்கும், அதே மாதிரி குற்ற உணர்வா இருக்கும். இங்க சுத்தமா இருக்கும், அமைதியா இருக்கும். இந்த இடத்துல அக்கல் எடுத்துட்டா ரேஷனலைஸ் ரிசர்வ், நம்மளுடைய தவறுகளை ஆசைகளுக்கு பகுத்தறிவு பயன்படுத்துவாங்க. இங்க அவேர்னஸ் இருக்கும், கான்ஃபிளிக்ட் இருக்கும். இந்த இடத்துல தெய்வ தெய்வீக ஞானம் வெளிப்பாடு, அதை அதன்படி நடப்பாங்க. இங்க ஜிசம் பாவத்துல இருக்கும். இங்க இங்க ஒரு இன்கன்சிஸ்டன்சி இருக்கும், நிலைத்தன்மை இருக்காது. இங்க ஒபீடியன்ஸ் இருக்கும், பேலன்ஸ் இருக்கும். பிரிவில் கதரை பத்தி சொல்லும் பொழுது அம்மாரா நிலை இருந்துச்சா சாக்கு போக்கு சொல்லுவாங்க, குற்றம் சாட்டுவாங்க. லவ்வாமான போராடுவாங்க. இதுனா அக்செப்ட் பண்ணி சரண்டர் ஆயிடும். இப்போ உங்களுக்கு உங்களை பத்தி ஒரு அவுட்லைன் உங்களுக்கு, இதுதான் பர்சனாலிட்டி. எவ்வளவு அற்புதமான ஒரு டிஃபிஷன் டெபினிஷன். பெரிய அளவுல டெர்மினாலஜி இல்லாத வெரி ஃபியூ டெர்மினாலஜில ஒருத்தவங்களை பத்தி விவரிக்கக்கூடிய அந்த கலை இருக்கு பாருங்களேன். இது நவீன உளவியல எங்கேயுமே பார்க்க மாட்டாங்க, கன்ஃபியூஷன் ஆக்கி விட்டுருவாங்க. ஏமே கரெக்டா ராங் சொல்லுங்க பார்ப்போம். நவீன உளவியல் படிச்சவங்களும் இங்க இருக்கிறாங்க. இப்ப இஸ்லாமிய உளவியல் என்பது ரொம்ப லேசான விஷயம். ஈவன் ஈவன் நான் முஸ்லிம் கூட என்னால இது எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். அந்த அளவுக்கு ரொம்ப எளிமையான ஒரு கலை தான் எல்மன் Nafs இஸ்லாமியா. அந்த கலை வந்து நம்ம புரிஞ்சதால நமக்கு ஒரு எளிமையான முறையில உங்களுக்கு விவரிக்கிறோம். இதுல உள்ள காம்போனன்ட் இருக்கு பாருங்களேன். இந்த காம்போனன்ட் உருவாக்குறதுக்கு நான் எத்தனை புத்தகங்கள் படிச்சனோ, எவ்வளவு விஷயங்களை ஈடுபட்டனோ, எவ்வளவு நேரம் ஒதுக்கணும் என்பதை வல்ல இறைவன் ஒருவனுக்கு தான் தெரியும். அதுதான் வந்து இந்த இடத்துல நம்ம வந்து ஒரு ஒரு சிம்பிளா நமக்கு வித்தின் எயிட் ஹவர்ஸ்ல ஒரு இதோடைய கன்சைஸான ஒரு டாபிக் நம்ம கொடுக்க முடியும். ஒரு பெரிய சப்ஜெக்ட் இதை டீட்டெயிலா படிக்கணும்னா நான் நம்புற அளவுக்கு நீங்கள் இதை நம்பணும்னா நீங்க இதுக்காக டைம் பண்ணி படிக்கணும். அதுக்காக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், டிப்ளமோ ப்ரோக்ராம் வச்சிருக்கோம், மாஸ்டர் டிப்ளமோ ப்ரோக்ராம இதுல வச்சிருக்கோம்.